வந்தே மாதரம். இது ஐயா MK Stalin எதிர்கட்சியில் இருக்கும்போது பேசின போட்ட பதிவு, மே 5, 2016. மதுக்கடைகளை மூடக்கோரி தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்திய மக்கள் அதிகாரம் அமைப்பினர் மீதும் பெண்கள் சிறுவர்கள் மீதும் இன்று சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காவல்துறை கண்மூடித்தனமான தடியடி நடத்தியதற்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக பொன்னேரி அருகில் உள்ள நாப்பாளையம், சென்னையில் உள்ள நொளம்பூர் பகுதிகளில் போராடிய பெண்கள் மீது இரக்கமற்ற முறையில் போலீசார் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஏற்கனவே டாஸ்மாக் மூடு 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 டாஸ்மாக்கை மூடு என்று பாடிய கவுன் மீது அதிமுக அரசு தேச துரோக வழக்கு போட்டது. மதுக்கடையை மூட வேண்டும் என்று போராடிய பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் மீது தடியடி நடத்தி ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளின் கீழ் கைது செய்தது. மதுவிலக்கு போராளி காந்தியவாதி சசிபெருமாள் செல்போன் டவரிலே சாகவிட்டது. இப்போது மீண்டும் பெண்கள் மீதெல்லாம் போலீஸ் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. மதுவின் கொடுமையில் சிக்கி தவிக்கும் பெண்கள் மதுவிலக்கு கோரி பெருமளவில் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் பல்வேறு பாதிப்புகளை உருவாக்கும் இந்த மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதில் எந்தவித தவறும் இல்லை. இந்த போராட்டங்களில் நியாயம் இருக்கிறது. அதற்காக அமைதியான முறையில் போராட்டம் நடத்துவோர் மீது இப்படி காட்டுமிராண்டித்தனமாக தடியடி நடத்தி பெண்களின் மண்டையை உடைப்பதும் சிறுவர்கள் என்று பாராமல் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதும் முற்றிலும் மனித உரிமைகளுக்கு எதிரானது. அமைதியான போராட்டங்களை அடக்கும் அதிமுக அரசின் இந்த முரட்டுத்தனமான போக்கு ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. ஆட்சியை விட்டு வெளியேறி போகும் இந்த தருணத்தில் கூட காவல்துறையை பொதுமக்களுக்கு எதிராக, குறிப்பாக பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் எதிராக ஏவி விடுவது மனிதாபிமானமற்ற செயல். இதை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அதுவும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை ஆண் போலீசார் வைத்து கைது செய்து தனது அநாகரிக செயலை அதிமுக அரசு அரங்கேற்றியுள்ளது. மதுவிலக்கு வேண்டும் என்று கோரும் பெண்கள் மீது ஒரு புறம் தடியடி நடத்தும் அதிமுக அரசு இன்னொரு பக்கம் மதுவிலக்கை படிப்படியாக அமல்படுத்துவோம் என்று ஏமாற்று நாடகத்தை அரங்கேற்றுகிறது. அதிமுகவின் இந்த நாடகங்களுக்கும் அக்கட்சி ஆட்சியில் பெண்களுக்கும் எதிராக எடுக்கப்படும் இந்த அராஜக நடவடிக்கைகளுக்கும் மக்கள் வருகின்ற மே 16ஆம் தேதி தக்க பதிலடி கொடுப்பார்கள். மே 19ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்தவுடன் மதுவிலக்கு உடனடியாக அமல்படுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு ஐயா மே மாதம் போட்டிருக்கிறாரு. அப்புறம் தேர்தலில் ஜெயலலிதா ஜெயிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த தேச விரோத சட்டமெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல. ரைட்டு, அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். நாங்கள் நேற்று போராட்டம் பண்ண ஒரு 15-20 பேர் மெரினா போலீஸ் ஸ்டேஷனில் கைது பண்ணி வச்சாங்க எங்களை.
அதெல்லாம் அவ்வளோதான். இந்த பத்திரிகையில் செய்தியெல்லாம் வராது, டிவிலையும் வராது, இந்த போராட்டம்லாம் வெளியே வராது. இந்த மக்கள் அதிகாரம், நெடுமாறன், பழ நெடுமாறன் இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. இப்போ என்ன, மது குடித்தா ஒன்றும் போதையே வர்றது இல்லையா? ஆண்கள் சாகிறது இல்லையா? இது நீங்கள் பாருங்கள், ரோட்லலாம் படுத்து கிடப்பான். ரோட்லலாம் ஜோடி ஜோடியாக செருப்பு இப்போ குடி குடி போதில் செருப்பை போட்டு போயிடுறானுங்க. ஒன்றும் கணக்கே தெரியாது. எங்கே பாருங்கள், பாட்டிலும் முடியும் தான். ரோட்லேயே போட்டு உடச்சிட்டு போயிடுறானுங்க. எல்லாம் கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயா வெளிநாட்டிலேருந்து தொழில் கொண்டு வரதுல தான் இருக்கிறாரே தவிர இந்த சாராய கடையை மூட மாட்டேங்கிறாரு. விரைவில் சாராயம் மூடுங்க. காமராஜ் படிக்க சொன்னார், கருணாநிதி குடிக்க சொன்னார். பெருந்தலைவர் காமராஜ் கடிக்க சொன்னார், படிக்க சொன்னார், கருணாநிதி குடிக்க சொன்னார், குடிக்க சொன்னார் என்பதை மீண்டும் சொல்லி, ஐயா ஸ்டாலின் உடனடியாக நீங்கள் வந்து உங்கள் இந்த சாராய கடையை மூடுங்க. இவ்வளோ காலம் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் இனிமேலாவது ஒரு பரிகாரமாக இருக்கட்டும். உடனே சாராய கடையை மூடுங்கள். ஜெய்ஹிந்த்.